அட அண்ணாமலை என்ன இதெல்லாம், என்ன நடக்குது? இந்த மாதிரி மொடா குடியாரையில மேடையில பக்கத்துல வச்சுக்கிட்டேதான் மேடைக்கு மேல மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம். இந்த மதுவை ஒழிக்கிறது அநேகமா அண்ணன் கடையை அடைச்சு ஒழிக்கிற மாதிரி இல்ல, கடையில உள்ளதையெல்லாம் அடிச்சு ஒழிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க குடிக்கிற வேகத்துக்கு நீங்க கடைக்கு பக்கத்துல எல்லாம் கட்சி ஆபீஸ் வச்சுக்க கூடாது, கடைக்கு உள்ளேயே தான் கட்சி ஆபீஸ வச்சுக்கணும். அப்பத்தான் உங்களால அவங்களுக்கு தீனி போட முடியும். இறக்கணுமா இல்லையா? நட்சத்திர ஹோட்டல்ல நடுகால்ல அரை நிர்வாணமா பாட்டிலுக்காக படுத்து உருண்டு இருக்காங்க சார். ஆள் யாரு இருந்தாலும் கேக்குறீங்க, அது அண்ணன் கூடவே இருக்குமே ஒரு குடிகார படா மாடு, அச்சி ஒரு தடியான பட ஆளு அவர் தான். அவர் பண்ணது வேற, ஆனா பதிலுக்கு அவருக்காக அண்ணன் ஒண்ணு பண்ணிருக்காரு பாக்கணுமே, அதான் அல்டிமேட். பத்து ரூபா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கொடி மேட்டர் தான் மாடு எப்படியோ நழுவி ஓடிருச்சு. இந்த குடி மேட்டர்ல எக்காரணத்தை முதற்கொண்டு மாட்டை எஸ்கேப் ஆகவே விடக்கூடாது, புடி மாடா புடிச்சு உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு ரொம்ப ஆவலோட அண்ணன் காத்துக்கிட்டு இருக்காராம். அண்ணனே காத்துக்கிட்டு இருக்காராம். ஆமா, கடுப்பாகுமா இருக்காதா? ஏண்டா எதுக்கெல்லாம்டா எங்களை இழுப்பீங்க? நீங்க குடிச்சுட்டு காசு கொடுக்காம வர்றதுக்கெல்லாமா நாங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு காண்டாவும் கூட அண்ணனுக்கு இருந்திருக்கலாம்னு வைங்களேன். ஏன்னா அண்ணன் நினைச்சா அந்த மேட்டர் ரொம்ப ஈஸியா டீல் பண்ணி இருந்திருக்கலாம். அதை பதவசா ஒரு சமாதானம், ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கலாம். ஆனா அண்ணன் என்ன பண்ணிட்டாப்ல, சார் இதையெல்லாம் நீங்க விடவே கூடாது சார், இது வெளியில தெரியுற தப்பு, இன்னைக்கு விட்டீங்க டெய்லி வருவாங்க, ஆஹ் அதனால உங்களால எவ்வளவு தூரம் செய்ய முடியுமோ செய்ய, செய்யல என்னால எவ்வளவு செய்ய முடியுமோ அதையும் நானும் செய்யறேன். அதாவது அண்ணன் இந்த இவரு சம்சாக்குள்ள ரொட்டி இருக்காரு இல்லையா, அந்த அண்ணன் திருச்சிக்கு போயிருக்காரு. திருச்சிக்கு போன இடத்துல போறப்ப வந்து ஃபுல் லோடோட தான் போயிருக்காப்புல, வேணுன்றதெல்லாம் எடுத்து தான் போயிருக்காப்புல. பட் பாருங்க, அன்னைக்குன்னு பார்த்து அண்ணனுக்கு எதுவும் ஆகல. என்னடா சப்புன்னு இருக்கு. அண்ணன் போனது ஒரு ஸ்டார் ஹோட்டல், மேரியாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார் ஹோட்டலு. அந்த ஹோட்டல்ல போய் ரூம் போட்டு அவரா தான் பாட்டில யாராவது வந்து பரிசா கொடுத்துருப்பாங்களோ இல்ல அண்ணனே யார்கிட்டயாவது வந்து வாங்கியிருப்பாரான்றது தெரியல. ஏன்னா அதை வாங்கி கொண்டு போய் உள்ள வச்சு நல்லா வந்து ஏத்தி இருக்காப்புல. ஏத்து நேரத்துல என்னாச்சு, அண்ணனுக்கு சரியா ஏறல, ஏதோ ஒண்ணு செட் ஆகலப்பா, அதனால ட்ரிப் ஆகலப்பா.
ஒரு பதினோரு பதினொன்றரை மணியா இருக்கும். பாட்டுல பாக்குறாரு, முடிஞ்சு போச்சு. என்னடா அது, நமக்கு ஒண்ணுமே ஆகலையே, நாம எப்படிடா தூங்குறது, இந்தியாவை எப்படி காப்பாத்துறது, உள்ள போட்டா தானே ஏதாச்சும் நமக்கு தோணும், அப்பதானே இந்தியாவை இன்னும் வலுப்படுத்தலாம். அண்ணனுக்கு அந்த நினப்பு தலைப்ப எந்நேரம் நாட்டை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியில இருக்காப்புல, அது முக்கியமான ஒரு பொறுப்புல வேற இருக்காப்புல, அவருக்கு வேற என்ன நினப்பு இருக்க போகுது. அதனால என்ன பண்ணிருக்காரு, சார் எனக்கு ரொம்ப மூளை வறண்டு போயிருக்கு, இருக்கான்லாம் கேட்காதீங்க, இருக்கு வறண்டு போயிருக்கு, அதுல கொஞ்சம் அப்படியே தளிச்சு விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா பரவாயில்ல. நேரா இறங்கி போய் இந்த ஹோட்டலோட ஓனரு, அந்த ஹோட்டலோட ஓனரே வந்து சர்வ் பண்ற அளவுக்கு ஆகி போச்சு அவர் பண்ற நிலைமை. போய் இறங்கி அது எப்படி போயிருக்காப்புல, நல்ல ஆளு. அப்ப போனப்ப மப்டியில தான் இருந்திருக்காரு. எந்நேரமே வந்து அவங்க வந்து அந்த யூனிஃபார்ம்ல தான் இருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த இந்த மாதிரி நேரத்துல மட்டும் மரியாதை கொடுத்து, இந்த மாலை போட்டப்ப தூக்கி வச்சுப்பாங்க பத்தி, அந்த மாதிரி மரியாதை கொடுத்து கலட்டி வச்சிருந்து வேற அன்யூனிஃபார்ம்ல இருந்திருக்காங்க. போய் கேட்டதுக்கு ஹோட்டல், அந்த ஹோட்டலு நல்லா கேட்டுக்கோங்க, இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச ஹோட்டல்லாம் கிடையாது. அந்த ஹோட்டலுக்குன்னு ஒரு ஹிஸ்டரி, ஒரு இது புவியியல் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போயிட்டு உட்கார்ந்து அலும்பு பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிற நல்லா தெரிஞ்சு, அது ஒன்றும் அப்போலோ ஆஸ்பத்திரி கிடையாது, அஞ்சு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி எல்லா இடத்துலையும் சிசிடிவி, பாத்ரூமை தவிர ஹாலில் ஹீல்ல ரிசப்ஷன் எல்லா இடத்துலையும் சிசிடிவி, எல்லாத்துலையும் ரெக்கார்டாக இருக்கு. போய் நின்று அவர் அந்த இடத்துல அவரோட அந்த இதை காமிச்சிருக்காப்புல. நீங்க தப்பா நினைக்காதீங்கப்பா, அவரோட பவரை காமிச்சிருக்காப்புல. எனக்கு கொடுங்க, அதாவது எனக்கு பாட்டில் அவசியம் வேணும். அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, சார் இல்லை சார் உங்களுக்கு வேணும்னா நீங்க போகலாம், ஏன்னா நமக்கு அந்த பக்கம் ஸ்டார் ஹோட்டல் தான் பார் ஓப்பன்ல இருக்குமே எப்பயுமே. அந்த நேரம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்ப எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க தெரியாது, ஓப்பன்ல வச்சிருப்பாங்க. போய் அந்த பக்கம் குடிச்சுக்கோங்க, ரூம்ல எல்லாம் சர்வீஸ் கிடையாது, பாட்டில் நாங்க இங்க கொடுக்கறது இல்லை. அது எப்படிரா என்னைய பார்த்து எப்படிரா?
யோ, அதான் ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம்ல, கல்லாப்பட்டி முன்னால தானே கேக்குறான். கேக்குறத கொடுத்துட்டு காசை வாங்கி உள்ள போட்டு கடையை டெவலப் பண்ணுங்கயா.
ஆனா இவங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாம போச்சு. இவங்க சிக்கன் ரைஸுக்கே சென்ட்ரல் மினிஸ்டர் கூப்பிடுறவங்க, உள்துறை அமைச்சரை கூப்பிடுறவங்க, அண்டாவுக்கெல்லாம் அமித்ஷாவை வந்து பக்கத்துல கூப்பிட்டு வச்சுப்பாங்க. போன்ல பிரைம் பிரியாணிக்கு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு போன் போடுவாங்க, சார் பேசுறியா, பிஎம் ஆபீஸ்க்கு பேசுறியா? அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க இந்த மாதிரி திரு திருப்பி பாட்டில் அவங்க எவ்வளவு ரேஞ்ச் எல்லாம் அவங்க தெரியாம பாட்டிலுக்கு போயிட்டாலும் அவருக்கு கடுப்பாகி போச்சு. ஏன்டாடி நான் இந்த ட்ரெஸ்ல இருக்கிறதுனால என்னைய உனக்கு தெரியல, என் பவர் உனக்கு புரியல, இப்ப எப்படி வர்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய் எல்லாத்தையும் மாட்டிருக்காப்புல. பாருங்க மனுஷன் வெய்ய காலம் இல்லையா, வேட்டி கட்டுறதுக்கு கூட அண்ணனுக்கு விருப்பம் இல்லை போல, கச கசன்னு வேட்டியை கட்டாம வெறும் சட்டையும் பேண்டையும் போட்டு பட்டா பட்டியை போட்டு கிளம்பி வந்திருக்கா போல. அங்க இப்பயாவது என்னை தெரியுதா, நல்லா பாரு, நான் தான்டா அப்படின்னு சொல்லி இங்காரு,
யோ, யார் யா நீ?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நீ என்ன விதவிதமான கட்டப்புல வந்தாலும் என்கிட்ட பாட்டில் நீ இப்ப வாங்க முடியாது, நீ எவனா வேணாலும் இரு, பாட்டில் தரமாட்டோம், இது அவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல மேனேஜர்கிட்ட போட்டு அடிச்சு உருட்டி புரட்டி அவர் என்னென்னமோ பேசி பார்த்துருக்காரு. நாளைக்கே உன் ஹோட்டலை இல்லாம ஆக்கிருவேன், ஒரு ஆட்டை ஆட்டி போடுவேன் ஹோட்டலை பூரா, தெரியுமா? உன் முதலாளி அதுக்கப்புறம் வந்து தெருவுக்கு வந்துடணும், அவர் ரூம் போட முடியாத அளவுக்கு பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுருவேன். இடி வரும், இது இன்கம் டேக்ஸ் வரும், அதுக்கப்புறம் இது என்ன என்னென்ன டிபார்ட் உணவுத்துறை வரும், அதுக்கப்புறம் வந்து ஏன் நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கூட நான் கூட்டி வருவேன்டா.
என் பின்னால ஒரு அரசாங்கமே இருக்குடா. என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும் தமிழ்நாடு சம்பித்து போகும்டா.
எல்லாமே என் விரல் நுணுக்குல இருக்கிறாங்க அத்தனை பேரும். நான் சொன்ன முக்கில தான் உட்கார்ந்துருப்பாங்க, நான் சொன்னேன்னா உடனே மூஞ்சியை கழுவிட்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹோட்டலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹிஸ்டரி ஒன்று உண்டு அவங்களுக்கு. ஆனா அவருக்கு தெரியாம போயிருக்காருங்கிறது தெரியல. அவங்களுக்கு இவங்களை தாண்டி நேரடி தொடர்பெல்லாம் இருக்கு எல்லாருக்கிட்டையும். இவர் என்ன பண்ணிருக்காரு, நேரா அண்ணனுக்கு அடிச்சிருக்காப்புல, ஹோட்டல் ஓனர். ஹோட்டல் ஓனர் அண்ணனுக்கு அடிச்சு, இங்க பாருங்க, உங்க மரியாதைக்காக பேசாம இருக்கிறேன், இல்லாட்டி இந்நேரம் பண்ணதுக்கு அவனே ஆல்ரெடி வேட்டி இல்லாம தான் வந்து உட்கார்ந்துருக்கான், நான் எல்லாத்தையும் உருவி உட்கார வச்சு போடுவேன்,
போயிரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இல்ல வண்டியை விட்டு ஏத்தி போயிருவேன்.
அதுக்கப்புறம் உங்க பேர் தான் கெட்டு போக அப்படின்னு. சரி அண்ணே நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, இதெல்லாம் போட்டோம்னா இது செட் ஆகாது, இதை தூக்கி வச்சா அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில வர முடியாத அளவுக்கு கூண்டுக்குள்ள போட்டு நம்ம முறுக்கி போடணும் அப்படின்னு அண்ணனே ஐடியா சொல்லிக்க, வெயிட் பண்ணுங்க. அதுக்கடையில இங்கே பிரச்சனை ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு, பயங்கரமாயிடுச்சு, எரிமலையா வெடிச்சுட்டாப்புல. உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு வந்து அது உள்ள எல்லாருக்கும் அந்த நினப்பு இருக்கும்ல. ஆனா அந்த நேரத்துல அது கொஞ்சம் கொடுமையான விஷயம்தான். அண்ணனாச்சும் ஒரு ரெண்டு மூணு எடுத்து வச்சிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம இல்லாததா சொடக்கு போட்டா நமக்கு பார்டர் பாட்டிலா வராது, பார்டர்ல இருந்து ஆர்மியே வரும், ஹோட்டல் பார்ல இருந்து பாட்டில் வராதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நினைச்சிருக்காரு போல. அதுக்கடையில நீ எனக்கு கொடுக்கல, நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் வழக்கம் போல. அதாவது எனக்கு பாட்டில் கொடுக்கலன்னா இது வரைக்கும் நான் இந்த ஹோட்டல்ல உட்காந்து நான் பண்ண செலவுக்கு எதுக்கு என்கிட்ட பைசா நகர்த்த முடியாது அவங்க இதையும் வந்து கன்வே பண்ணிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, பொறுமை, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாரா காசு கொடுக்காம. மிரட்டி இரட்டி எல்லாத்தையும் பண்ணி எப்படி கடைசியில காசு கொடுக்காம உன்னால ஆனதை பாத்துக்கடா, எவ்வளவு வேணா கூட்டு வாடா, நீ யார்கிட்ட பேசுவ, பெரிய மினிஸ்டரோ சிஎம்கிட்ட பேசுவியோ இல்ல பிஎம்கிட்ட பேசுவியோ, அங்க பேசிட்டு இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அண்ணா, இப்ப உங்க அதுக்கு அண்ணன் சொல்லியிருக்காரு, எனக்காக ஒரு நைட்டு பொறுத்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி, இப்ப தூக்குங்க, கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுங்க, இது பக்கா எவிடன்ஸ், எதையுமே இப்ப இல்லைன்னு சொல்ல முடியாது. ஹோட்டல்ல போய் மிரட்டினது, அவன்கிட்ட அன்றாயரோட அங்க நின்று அந்த பண்ணது, அதுக்கப்புறம் அங்க பாட்டில் கேட்டு பிரச்சனை பண்ணது, மிரட்டினது, அரசாங்க அமைப்புகளை வந்து ஏதோ இது இதுக்கு இவங்க பண்ணுவாங்க இல்ல, அது என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்கப்பா, கூலிப்படை, கூலிப்படை மாதிரி வந்து அவங்கள யூஸ் பண்ணது, இது அத்தனையும் பயங்கரமான கேஸ் எல்லாம் தூக்கி அண்ணன் மேல இப்ப எஃப்ஐஆர் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்த தடவை எப்படியும் வெளியில வர முடியாது அப்படின்றது அவர், அதாவது திடீர்னு காலில் போய் விழுந்துடலாம், ஐயா நைட்டு பேசுனது நான் இல்லையா, அது உள்ளுக்குள்ள ஏதோ போயிட்டு பண்ணிருச்சுங்கய்யா, ஒரு இதுல பேசிட்டேங்கய்யா, நான் இனிமே இந்த வரல இந்த பக்கத்துக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு போய் சமாதானம் கூட பேசலாம், வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா வெளியில இவங்க எல்லாம் பேசிக்கிறாங்கல்ல, அதாவது நாங்கெல்லாம் வந்து ரொம்ப கௌரவமானவங்க, இதையெல்லாம் நாங்க வந்து ரொம்ப கண்டிக்கிறோம், கட்டுப்பாடா இருப்போம். இவங்க பேசுற எல்லாமே இப்படித்தான், மேடையில பேசுற வரைக்கும் தான் அத்தனையும் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஸ்வரூபம் எடுவாயிலேயே பார்க்கணும். அது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இது நடந்ததுன்றாங்க சார், முழுக்க முழுக்க அத்தனையும் பதிஞ்சிருக்கு. ஆனா இது வரைக்கும் எதுவும் வெளியில வரல. பட் ஆனா மேட்ரு எங்கெங்க போகணுமோ அங்கங்க எல்லாத்தையும் லீக் பண்ணிட்டாங்க. ஒருவேளை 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 இதுல ஏதாவது ஆக்ஷன் எடுத்து அண்ணன் வந்து இது விருந்தாளியா உள்ள போனாரு அப்படின்னா வீடியோ கால் அத்தனையும் வெளியில வரும். அது அத்தனையும் எல்லாரும் கண்டிப்பா எல்லாரும் பார்த்து, இல்ல அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. ஏ இங்கே பார், ஏ இங்கே பார், எனக்கு இங்கெல்லாம் பச்சை இருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணன் வந்து பயங்கரமா, ஏய் நீங்க அது இதப்பா மல்யுத்த வீரர் மாதிரியே இருக்காராம்ப்பா, டபிள்யூ டபிள்யூ எஃப் பார்த்த மாதிரி நினைச்சு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு உருவம், வெறும் நல்ல சட்டை போட்டு துண்டு போட்டு ஒரு பட்டாப்பட்டியை மட்டும் போட்டு கீழே ஒண்ணுமே போடாம எவ்வளவு ஸ்டைலா இருந்திருக்கான். இந்த காம்பினேஷனை எங்கேயாவது உங்களால யோசிச்சு பார்க்க முடியுமா? ஆனா இவங்கெல்லாம் வெளியில வந்து பேசுவாங்கல்ல, சரி ரைட் என்னமோ இருந்துட்டு போகுது. பட் ஆனா இப்ப வந்து ஆளை வந்து புடிச்சு உள்ள வைக்கிறதுக்கான அத்தனை வேலையும் ரொம்ப இதுவா அண்ணனே வந்து நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து நோட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து என்னோட அனுபவத்துல இதையெல்லாம் போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது எங்கேயும் முண்ட முடியாது, முழங்க முடியாது, கொஞ்ச நாளைக்கு அது அப்படியே கிடக்கும் அப்படின்னு சொல்லி என்ன காண்டுன்னு தெரியல. ஆனா அண்ணனுக்கு, ஏன்னா இந்த அண்ணனுக்கு அத்தனை வேலையும் பின்னாடி முன்னாடி சைடு எல்லா வேலையும் உட்கார்ந்து பார்த்தவர் தானே.
அமர் பிரசாத். ஆனா ஏன் வந்து இப்ப திருதிருப்புன்னு இப்படி ஆயிட்டாப்புல அண்ணன் வந்து ஏன் அப்படி ஆப்போசிட்டா மாறிட்டாப்புல? அப்படி என்ன அண்ணனுக்கு இவர் பண்ணாரு? அண்ணனே இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு. ஏன்னா அண்ணனுக்காக இவங்க எவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க, வெக்கம் மான ரோஷத்தெல்லாம் விட்டு எவ்வளவு இடத்துல விழுந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஏன் ஓய் இப்ப கூட ஐயா கையால வந்து பெரிய அவார்டெல்லாம் வாங்கினதா வந்து சொன்னாப்புல. இந்த இது வந்து எனக்கு நிறைய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும், அதுவும் அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துச்சு. பெரிய ஐயா கையில போஸ்டர்லாம் போட்டிருந்தார் பார்த்தேன். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், இந்த சம்பவம் உண்மையா இருந்திருக்க கூடாது. அப்படியே உண்மையா இருந்தாலும் அது மட்டும் வெளியில வந்துடக்கூடாது. அண்ணனோட அந்த கவர்ச்சி புகைப்படம் இல்லப்பா, ஒரு இதுவா ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய சமூகத்துல ஒரு பெரிய மனுஷன் இல்லையா, பெரிய மனுஷன்பா. அந்த பெரிய மனுஷனுக்கு வந்து அப்படிலாம் எதுவும் ஆயிடக்கூடாது. எவ்வளவு பேசியிருக்காரு. ஆனா இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அண்ணன் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதையும் சமாளிக்கணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களே. ஏன் அண்ணாமலை அண்ணே இவர் மேல வந்து இப்ப இவ்வளவு தூரம் வந்து அசுர வேகத்துல இருக்காரு அப்படின்னா, ஒருவேளை இதுக்குள்ள போகலன்னா அது ரூட்டு மாறி மவுண்ட் ரோட்டுக்குள்ள ஒரு இதுக்குள்ள உள்ள நுழையறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா போனா அவங்க வந்து வச்சிருக்காங்க நல்ல உண்டிகோல்லாம் அடிச்சு பழைய இடத்துல ஓடிட்டு வந்துடாது, வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டே ஏரியா பக்கம் எங்கேயாவது தலை தெரிஞ்சா மண்டை மேலே போடுங்கன்னு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.